வணக்கம் and welcome to P S R Properties. நண்பர்களே, நாம் இன்றைக்கி பிஎஸ்ஆர் ப்ராப்பர்ட்டிஸில் பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா ஒரு லோ பட்ஜெட் ப்ராப்பர்ட்டி. அதுவும் கம்மியான ஏக்கர்லேயே இருக்குதுங்க. மொத்தமாக பார்த்திங்கன்னா இரண்டு ஏக்கருக்கிட்ட தான் இருக்குது. இந்த இடத்த பற்றி பார்க்க போகிறோம். ஒரு செம்மண் பூமி, தார் ரோடு ஃபேஸிங்லேயே அமைஞ்சிருக்குங்க. இந்த இடத்துல பார்த்திங்கன்னா இலவச மின்சார வசதியோடு அமைஞ்சிருக்கு. இந்த வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் இந்த இடத்த பற்றின மேலும் விவரங்கள் எல்லாமே நம்ம தெரிஞ்சுக்க முடியும். அப்புறம் நம்மளோட சேனலை புதுசாக பார்த்துருக்கீங்களா, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருக்கீங்கன்னா எப்போ சொல்கிறதாங்க, சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிகிட்டே வாங்க. இது மாதிரியான இடத்த பற்றின தகவல் தெரிஞ்சுக்கிறதுக்கு. சரி வாங்க, நம்மளோட பிஎஸ்ஆர் ப்ராப்பர்ட்டிஸில் இந்த ப்ராப்பர்ட்டி பற்றி தெரிஞ்சுக்கலாம். இந்த ப்ராப்பர்ட்டி பார்த்திங்கன்னா மொத்தமாக இரண்டு ஏக்கர் இருக்குது. ஒரு ஏக்கரோட விலை பார்த்திங்கன்னா பதினேழு லட்சம் சொல்லிகிட்ருக்காங்க. இன்னும் கூட விலை குறையலாம். ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா விவசாயம் பண்ணிகிட்ருக்காங்க. உள்ளே பார்த்திங்கன்னா ஒரு ஷெட்டு வீடாட்டமும் இருக்குது. வேலை ஆட்களை வைக்க தங்க வச்சுக்கலாம் நீங்கள். ஃபுல்லாகவே செம்மண் பூமி, அவ்வளோ ரெட்டாக இருக்குது பாருங்கள் மண். சுற்றியும் உங்களுக்கு ஃபென்சிங்க்கு கூடவே வந்துட்டு தென்னை மரங்களும் வச்சுருக்காங்க. இது எல்லாமே சேர்த்து இவங்க சேல்ஸ் பண்ணுறாங்க. ஒரு ஏக்கர் பதினேழு லட்சம், மொத்தமாக இரண்டு ஏக்கர் இருக்குது. மின்சார வசதியோடு உங்களுக்கு இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. தென்னை மரங்களை அங்கங்கே சின்ன சின்னதாக வச்சுருக்காங்க. தார் ரோடு பேஸ்லேயே உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. திண்டுக்கல் மாவட்டத்தில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. திண்டுக்கல் மாவட்டத்தில் பார்த்திங்கன்னா வத்தலகுண்டு பக்கத்தில் இருக்குதுங்க. இந்த இடத்த பற்றின மேலும் தகவல் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்லேயே நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு கால் பண்ணி கூட நீங்கள் பேசிக்கலாம். டிஸ்கிரிப்ஷன் ஓப்பன் பண்ண தெரியாதவங்க இந்த வீடியோ கீழே பாருங்கள், மோர்ன்ட்டு குட்டி ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை தொட்டிங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் ஓப்பன் ஆகிரும். அதில் உங்களுக்கு கான்டாக்ட் நம்பர் தெரியும் பாருங்கள். சின்னதாக ஒரு கேட்டு வச்சுருக்காங்க ஃபென்சிங் போட்டு. இதுதாங்க சைட்டு. மண் அவ்வளோ ரெட்டாக இருக்குது. ஃபுல்லாகவே விவசாயம் பண்ணுறதுக்கு தாங்க இந்த இடத்த பயன்படுத்திகிட்டு இருக்காங்க. மொத்தமாக இரண்டு ஏக்கர், ஒரு ஏக்கரோட விலை பதினேழு லட்சம். இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க கான்டாக்ட் நம்பருக்கு போய் பாருங்கள். சரி நண்பர்களே, இந்த வீடியோ இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களை சப்போர்ட் பண்ணுங்கள். இது மாதிரியான இன்னொரு வீடியோவில் நாளைக்கு உங்களை சந்திக்கிறேன் நண்பர்களே.